அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இதுவரை காணாத அதிர்ஷ்டம் இனி உங்களுக்கு கொண்டாட்டம்தான். அடுத்த 40 நாட்களுக்குள் இது நடந்தே தீரும். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களின் உழைப்புக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் வேலைப்பளு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வெற்றியும் கிடைக்கும். உங்களின் திட்டமிடும் திறமை மற்றும் ஒழுக்கமான பண்புகள் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வு வாய்ப்புகள் உருவாகும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். குறிப்பாக கூட்டுத் தொழில்களில் லாபங்கள் அதிகரிக்கும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். அதேபோல் இனிவரும் மாதங்களில் குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நல்ல உறவு நிலைத்து குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிலருக்கு வீட்டில் சுப நிகழ்வு நடைபெற வாய்ப்பு உள்ளது. பிள்ளைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி தரும். கணவன் மனைவி உறவில் ஏற்பட்டிருந்த சிறிய மனக்கசப்புகள் அகன்று நெருக்கம் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமானதாகவே அமையும். உழைத்ததற்கான பலன் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் ஈடுபட்டவர்கள் வெற்றி பெறுவார்கள். உயர்கல்வியில் முன்னேற்றம் அடைய விரும்புவோருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். ஆர்வத்துடன் கற்றலால் புதிய அறிவு சேர்க்கப்படும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் தோன்றலாம். உணவில் சீர்திருத்தமும் போதிய ஓய்வும் அவசியம். நடைப்பயிற்சி, யோகா போன்றவை உங்களுக்கு புத்துணர்ச்சி தரும். மன அமைதி பெற ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடலாம். பணவரவு நிலைமையில் முன்னேற்றம் இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். முதலீட்டில் கவனமாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிலம் மற்றும் வீடு தொடர்பான முதலீடுகள் நீண்ட காலங்களில் நன்மை தரும். பழைய கடன்கள் குறைய வாய்ப்பு உள்ளது. சமூகத்தில் உங்களின் பேச்சு திறனும் செயல்திறனும் மற்றவர்களின் மதிப்பை ஈர்க்கும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சிலர் உங்களை வழிகாட்டியாக கருதி அணுகுவார்கள். உங்கள் ஆலோசனை அவர்களுக்கு நல்ல பலன் தரும். ஏனென்றால் கன்னிராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் ஒழுங்கு, சுத்தம், நேர்மை மற்றும் பகுத்தறிவை முன்னெடுத்து வாழ்பவர்கள். இவர்களின் வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக இருக்கும். எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு கன்னிராசிக்காரர்கள் ஒரு பாடமாகவே திகழ்கிறார்கள் என்று கூட சொல்லலாம். அவர்களின் சிந்தனை, செயல்பாடு, உழைப்பு அனைத்தும் உயர்ந்த தரத்தை அடையும். குறிப்பாக ஒழுங்கு மற்றும் திட்டமிடல். கன்னிராசிக்காரர்கள் எதை செய்தாலும் முறையான திட்டமிடலுடன் செய்வார்கள். காலை எழுந்து நாள் முழுவதும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை ஒரு பட்டியலாக வைத்துக் கொள்வது இவர்களின் பழக்கமாக இருக்கும். இதனால் அவர்களின் வாழ்க்கை எப்போதும் சீராக அழுத்தமின்றி செல்லும்.
மேலும் சுத்தம் மற்றும் சுகாதாரம். இவர்களின் வாழ்க்கையில் சுத்தம் மிக முக்கியமான இடத்தை பெறுகிறது. வீடு, உடைகள், உணவு என எதிலும் தூய்மை காக்கும் குணம் இவர்களை தனித்துவமாக காட்டுகிறது. சிக்கனம் மற்றும் புத்திசாலித்தனமான செலவினம். கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் தேவைக்கு மீறி செலவழிக்க மாட்டார்கள். அவர்கள் சிக்கனத்தை மட்டும் அல்லாமல் புத்திசாலித்தனமாகவும் பணத்தை சேமித்து வைக்கும் குணமுடையவர்கள். அறிவு, ஆர்வம். இவர்களுக்கு புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் மிகுந்து காணப்படும். எந்த விஷயங்களிலும் ஆழமாக ஆராய்ந்து தெரிந்து கொள்வார்கள். சமூகத்தில் நடத்தை. கன்னிராசிக்காரர்கள் மிகவும் மரியாதையாக, மென்மையாக மற்றவர்களுடன் பழகுவார்கள். அவர்கள் எளிமையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்வார்கள். இதனால் எல்லோரிடமும் மதிப்பு பெறுவார்கள். வேலைக்கான அர்ப்பணிப்பு. எந்த வேலைகளையும் சிறியதாக எண்ணாமல் முழுமையாக உழைப்பார்கள். வேலை பளுவை எதிர்கொண்டாலும் சோர்ந்து போகாமல் மன உறுதியுடன் முன்னேறுவார்கள். ஆரோக்கியம் மற்றும் உடற்பயிற்சி. கன்னி ராசிக்காரர்கள் உடல்நலனில் அதிக கவனம் செலுத்துவார்கள். சீரான உணவு, உடற்பயிற்சி, இயற்கையை நேசித்தல் போன்றவை இவர்களின் வாழ்க்கை முறையின் ஒரு பகுதியாகவே இருக்கும். அவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருப்பார்கள். நுட்பமான விவரங்களையும் கவனித்து செயல்படுவார்கள். அறிவு, புத்திசாலித்தனம், பொறுமை ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். கடமையை முன்னிட்டு வாழ்வது இவர்களின் வாழ்க்கை ஸ்லோகம். எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்தாலும் வாழ்க்கையில் சில சவால்கள் தவிர்க்க முடியாதவை. அத்தகைய சவால்களை சமாளிக்கவும் அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கவும் கன்னிராசிக்காரர்களுக்கு சில பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. விநாயகர் வழிபாடு. கன்னிராசிக்காரர்கள் தடைகள் இல்லாமல் முன்னேற வேண்டுமெனில் தினமும் விநாயகரை பிரார்த்திக்க வேண்டும். அவருக்கு பச்சை துருவ பிள்ளையார் வழிபாடு மிகுந்த பலன் தரும். புதன் கிரக பரிகாரம். கன்னிராசிக்காரர்களின் அதிபதி புதன் ஆகும். எனவே புதன் கிரகத்திற்கான பரிகாரங்கள் மிகுந்த பலன் தரும். புதன்கிழமையன்று பச்சை நிற உடை அணிந்து வணக்கங்கள் செய்வது நன்மைகளை தரும். தானம் மற்றும் அன்னதானம், கல்வி, உணவு போன்றவற்றிற்கான உதவிகள் செய்வது கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையை வளமாக்கும். குறிப்பாக பச்சை பருப்பு, மஞ்சள் போன்றவற்றை தானமாக வழங்குவது மிகுந்த பலன் தரும். மந்திர ஜபம். ஓம் பும் புத்தாய நம என்ற புதன் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பது மன அமைதிகளையும் அறிவாற்றலையும் அதிகரிக்கும். ஆரோக்கிய பரிகாரங்கள். கன்னி ராசிக்காரர்கள் அடிக்கடி மன அழுத்தம், செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். எனவே யோகா, தியானம், சீரான உணவு முறையை பின்பற்றுவது அவசியம். குடும்ப அமைதி. குடும்பத்தில் அமைதி நிலைக்க தினமும் துளசி செடிக்கு நீர் ஊற்றி வழிபடுவது நல்லது. மேலும் கன்னி ராசிக்காரர்கள் எப்போதும் கடின உழைப்பின் மூலம் உச்சிக்கு செல்வார்கள். இவர்களின் திட்டமிடல், அறிவு, பொறுமை ஆகியவை வாழ்க்கையில் வெற்றி பெற உதவும். சிறிய சவால்கள் இருந்தாலும் பரிகாரங்களை செய்தால் அதனை எளிதாக சமாளித்து வளமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்க்கையை அடைவார்கள்.
கன்னி ராசிக்காரர்கள் ஒழுங்கையும் சுத்தத்தையும் கை கொண்டு வாழ்பவர்கள். அவர்கள் வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு ஒரு உதாரணமான பாடம். பரிகாரங்களை முறையாக பின்பற்றினால் அவர்கள் வாழ்க்கையில் எந்தவித குறையும் ஏற்படாது. அறிவு, ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி அனைத்தையும் அனுபவிக்கும் வல்லமை பெற்றவர்கள் கன்னி ராசிக்காரர்களே. அடுத்ததாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பண விவகாரங்களில் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் எந்த ஒரு செலவு தொடர்பாக கூடுதல் கவனம் தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு செலவு செய்வதும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதை தவிர்க்க வேண்டிய மாதம். பங்குச்சந்தை முதலீடுகள் லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். சிலருடன் சேர்ந்து செய்யக்கூடிய வியாபாரம் லாபத்தை தரக்கூடியதாக அமையும். மேலும் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இது. மரத்தடி நிழலில் சிறிது நேரம் அமர்ந்து சிந்தனையும் இல்லாமல் இருப்பது மன நிம்மதியை தரும். உங்கள் காதல் அல்லது திருமண வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்வதால் மன நிம்மதி கிடைக்கும். உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய சில இடங்களுக்கு சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். அதேபோல் உச்சக பக்தர்கள் தங்களின் வேலையின் தரத்தை குறைத்து கொள்ள வேண்டாம். உங்களின் கடின உழைப்பிற்கான பலன் உடனே கிடைக்கும். உங்களுடைய அர்ப்பணிப்பு செயல்பாடு மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். ஐடி துறை, கட்டுமானத்துறை, மெக்கானிக்கல் வேலை தொடர்பான விஷயங்களில் வேலையை முடிப்பதிலும் சிரமங்களை சந்திக்க நேரிடும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெயர் புகழ் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பணவரவும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொலைதூர பயணங்களால் அனுகூலம் காணப்படும். நல்ல வேலைக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கும் துணைவியுடன் பயணங்களை மேற்கொள்வீர்கள். காதல் அமைப்பில் அனுகூலம் காணப்படும். பெற்றோர் பெரியோருடன் ஏற்றங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்கும் சாத்தியக்கூறுகள் உண்டு. இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாம் மாறி இனி அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். லாபமும் சந்தோஷமும் நல்ல அனுகூலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உத்தியோகம் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சந்தோஷத்தை தரும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் உண்டாகும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, வண்டி வாங்குவது போன்றவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி ஏற்படும். எதிர்பார்க்காத நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் வருகை தருவார்கள். மனதில் நம்பிக்கை ஏற்படும். நீண்ட மாதங்களாக தனிமைப்பட்டு இருப்பது போல ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஆனால் எல்லா சந்தோஷங்களுக்கும் எல்லா சுகங்களுக்கும் உங்களை தேடி வரும் நல்ல காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. உங்களுக்கு யார் யார் முக்கியமோ அவர்களுடன் சந்தோஷமாக தொடர்ச்சியாக பயணிப்பது நன்மைகளை தரும். வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, குடும்பம் என்று மட்டுமே கடந்த ஓராண்டாக இருந்திருப்பீர்கள்.
அடிமையாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கையை மாறி பிடித்ததெல்லாம் செய்யுங்கள். பணம் என்பது முக்கியம்தான். பணத்துக்காகவே வாழக்கூடிய அமைப்பிலிருந்து மாறுவது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த புரட்டாசி மாதங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. தொழில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய கடன்களை முடிக்கும் யோகமும் உண்டாகும். மேலும் கன்னி ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் பேச்சு நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்கள் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. முதலீடு தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் எப்போதுமே இருக்கும். நீண்ட காலமாக நிலவில் உள்ள உங்கள் வேலைகளை முடிக்க முடியும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமையப் போகிறது. திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். சுய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் வேலைப்பளு கூடினாலும் அதிகார மரியாதை கிடைக்கும். வியாபாரங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கல்வி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். மனதில் நம்பிக்கையும் உற்சாகமும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களில் நல்ல முடிவுகள் எடுக்கப்படும். சகோதர சகோதரிகளுடன் ஒத்துழைப்பு கிடைக்கும். பெற்றோருக்கு உடல்நிலை சீராக இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த குடும்ப விஷயங்கள் முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் வேலை பளு கூடினாலும் அதிகாரம் அதிகை எப்போதுமே கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். வியாபாரங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டாளிகளுடன் நல்ல உறவு நிலவும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். தொழில் விரிவாக்கத்திற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆன்லைன் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். புதிய முதலீடுகள் செய்ய ஏதுவான நேரம். குறிப்பாக பணவரவு திருப்திகரமாக இருக்கும். நீண்ட காலமாக தேங்கியிருந்த பணம் கைக்கு வந்து சேரும். முதலீடுகளில் நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது. சேமிப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். சொத்து வாங்கும் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். பங்குச்சந்தையில் சாதகமான நிலை இருக்கும். வீட்டுக் கடனுக்கு அனுமதி கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு. உடல்நிலை மிகச்சிறப்பாக இருக்கும். மன அமைதி கிடைக்கும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்ய ஆர்வம் ஏற்படும். கல்வி விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதமாக இருக்கக்கூடும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் கிடைக்கும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ஆன்மீக விஷயங்களில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். கோயில் நேர்த்திக்கடன் செலுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பூஜை பாராயணங்களில் ஈடுபடுவீர்கள். பிள்ளையார் வழிபாடு சிறப்பான பலன் தரும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக நூல்கள் படிக்க ஆர்வம் ஏற்படும். மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். குரு வழிபாட்டில் கவனம் செலுத்துங்கள். சிறப்பு திட்டமிட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் பலன் தரும். சுய முயற்சிகள் பலிதமாகும். நுணுக்கமான வேலைகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்கள் செம்மைத்தன்மையும் அறிவாற்றலும் பிறரால் பாராட்டை பெறும். புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மனதில் தெளிவும் நம்பிக்கையும் அதிகரிக்கும்.
அதிலும் முக்கியமாக வேலைப்பளு அதிகரிக்கும். மேலதிகாரியின் அழுத்தம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் திறமை மற்றும் பொறுமை காரணமாக வேலைகளை வெற்றிகரமாக முடிக்க முடியும். வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து நல்ல வருமானம் வரும். புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தம்பதிகளுக்கு சற்று சிக்கல்கள் வரலாம். மென்மையான வார்த்தைகள் பயன்படுத்தினால் பிரச்சனைகள் கரையும். பெற்றோரின் ஆலோசனைகளை கேளுங்கள். நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். பண விஷயங்களில் சற்று அழுத்தம் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கும். அதிலும் முக்கியமாக இனிவரும் மாதங்களில் கன்னி ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி என்றால், சுக்கிரன் 12 மற்றும் 1ஆம் இடங்களில் பலத்துடன் சஞ்சாரம் செய்வதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். உறவினர்களிடமிருந்து வந்த மனத்தாபங்கள் விலகும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். புதிய வாகன யோகமும் சிலருக்கு புதிய வீடு கட்டும் யோகமும் உண்டு. லோன் எளிதில் கிடைக்கும். வருடக்கோள்களில் குரு பகவான் அதே 10ஆம் இடத்தில் குரு பலன்களை தந்து கொண்டிருக்கிறார். தொழில்களுக்காக புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். வரக்கூடிய வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ராகு பகவானும் ராசிக்கு 6ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் அமர்ந்து நன்மைகளை வழங்குவார். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் அமைப்பும் உண்டு. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். பங்காளிகளுக்குள் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இந்த மாதம் புதன் 2ஆம் இடத்தில் பலவீனமாக காணப்படுவதால் ஞாபக மருதி அதிகமாக காணப்படும். பண விஷயங்களில் ஏமாற்றமடைய நேரம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போடாதீர்கள். பங்குச்சந்தை, டேட்டிங், ஆன்லைன் வியாபாரங்கள் நஷ்டத்தை உண்டு பண்ணும். கவனம் தேவை. இந்த மாதம் சூரியனும் பலவீனமாக காணப்படுகிறார். இதனால் அரசாங்க பகைகள் வரக்கூடும். யாரையும் தேவையின்றி பகைத்து கொள்ளாதீர்கள். தந்தை மகனுக்குள் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் 27ஆம் தேதி வரை 2ஆம் வீட்டில் செவ்வாய் பலவீனப்படுகிறார். முன்கோபம் அதிகமாக காணப்படும். யாரையும் துச்சமாக நினைத்து எடுத்தறிந்து பேசி விடாதீர்கள். ராசிக்குள் 7ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் உடல்நல குறைபாடுகள் வரக்கூடும். உணவு விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடும். கவனம். அந்நிய மொழிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அக்டோபர் 8, 9, 10 சந்திராஷ்டமம் வருவதால் இதற்கான பரிகாரம் வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு தீபம் ஏற்றி விரதம் இருந்து வழிபடும் அர்ச்சனை செய்து வரும் எல்லோருக்கும் நன்மைகளும் நடக்க உள்ளது. அதேபோல் உங்கள் பகுப்பாய்வு திறனும் கவனமும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். தொழில், நிதி, உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனமாக செயல்படுவது அவசியம்.
வேலை தொடர்பாக இந்த மாதம் முழுவதும் உங்கள் முயற்சிகள் பாராட்டை பெறும். புதிய திட்டங்களில் ஈடுபடுவதற்கு இது ஏற்ற காலம். உங்கள் ஒழுக்கமான அணுகுமுறை மற்றும் விவரங்களுக்கு கவனம் செலுத்தும் தன்மை மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். வியாபாரங்களில் உள்ளவர்கள் புதிய வாடிக்கையாளர்களை பெற வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் ஒப்பந்தங்களை கவனமாக ஆராயவும், முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது அவசரப்படாமல் தெளிவாக சிந்திக்கவும். குறிப்பாக நிதி விஷயங்களில் இந்த மாதம் நிலையானதாக இருக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் பட்ஜெட் திட்டமிடல் மூலம் அவற்றை சமாளிக்க முடியும். முதலீடுகளில் இருந்து மிதமான லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய முதலீடுகளை செய்யும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவெடுக்கவும். நிதி தொடர்பான ஆலோசனைகளை நம்பகமான நபர்களிடம் பெற்று வருவது பயனளிக்கும். குடும்பத்தில் அமைதியான சூழல் நிலவும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் நேரம் செலவிடுவது உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். காதல் வாழ்க்கையில் உங்கள் துணைவுடன் புரிதலும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு புதிய உறவு தொடங்குவதற்கு சாதகமான வாய்ப்புகள் உருவாகலாம். சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால் பொறுமையுடன் பேசி தீர்க்கவும். அதேபோல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதம். மன அழுத்தத்தை குறைக்க யோகா, தியானம் அல்லது உடற்பயிற்சி செய்வது பயனளிக்கும். உணவு பழக்கத்தில் ஒழுங்கு மற்றும் சத்தான உணவுகளை உட்கொள்வது அவசியம். போதுமான தூக்கம் எடுப்பது உங்கள் ஆற்றலை புதுப்பிக்கும். சிறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகவும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். கோவிலுக்கு செல்வது அல்லது பிரார்த்தனை செய்வது உங்கள் மனதை புத்துணர்ச்சி அடைய செய்யும். நேர்மறையான எண்ணங்களுடன் செயல்படுவது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். இதற்கான பரிகாரங்கள்: புதன்கிழமைகளில் விஷ்ணு அல்லது கணபதியை வழிபடுவது மற்றும் பச்சை பயிறு தானம் செய்வது நல்ல பலனை தரும். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு விமர்சன சந்தனை உதவியாக இருக்கும். வேலையில் விரிவான திட்டங்கள் வெற்றி பெறும். நிதிஸ்திரம் சேமிப்புகளை அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சிறு கருத்து வேறுபாடுகள், அவற்றை பேச்சால் சமாதானப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தில் தோல் அல்லது செரிமான பிரச்சனைகளுக்கு கவனம். காதல் வாழ்க்கை அமைதியாக இருக்கும். பயணம் திட்டமிடுங்கள், அது மனதை புத்துணர்ச்சி செய்யும். மாணவர்கள் ஆய்வில் சிறப்பு. மாலை நேரத்தில் படிப்பை முடிக்கவும். வணிகர்களுக்கு புதிய ஐடியாக்கள். உறவுகளில் நேர்மையை கடைபிடிங்கள். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி முன்னேறும் நாள் இது. ஏனென்றால் ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களும் தொடர்ந்து தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி கிரகங்கள் தொடர்ந்து நகரும் போது அவை மற்ற கிரகங்களுடன் இணைந்து சில யோகங்களை உருவாக்குகிறது. தற்போது சூரியனும் சனி பகவானும் இணைந்து உருவாக்கும் சம சப்தமக யோகத்தை உருவாக்குகிறது. இந்த யோகம் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கப் போகிறது. அதே சமயம் சில ராசிக்காரர்களுக்கு இது மோசமான பலன்களையும் தரப்போகிறது. சூரியனும் சனிந்து இணைந்து உருவாக்கும் சம சப்தம யோகம் 2025ஆம் ஆண்டின் இறுதி வரை சில ராசிக்காரர்களுக்கு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரும். சூரியனும் சனி பகவானும் உருவாக்கும் இந்த அரிய சேர்க்கை 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழ்கிறது. தற்போது சம சப்தம யோகம் கன்னியில் சூரியனும் மீனத்தில் சனியும் இணைந்து உருவாகிறது. இந்த அரிய சேர்க்கை சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் மோசமான அனுபவங்களையும் பலன்களையும் தருகிறது.
அதாவது செப்டம்பர் 17 அன்று கன்னி ராசிக்குள் நுழைந்த சூரியன் அக்டோபர் 17 வரை அங்கேயே இருக்கும். இந்த பதிவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் சம சப்தம யோகத்தால் துரதிருஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று பார்க்கலாம். இதில் கன்னி ராசிக்காரர்களுக்கு சம சப்தம யோகம் அவர்கள் உறவுகளில் மிகவும் மோசமான விளைவை ஏற்படுத்தும். இந்த காலகட்டங்களில் அவர்களின் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். இது அவர்களின் பொறுப்புகளை கூட மறக்க வழிவகுக்கும். இந்த காலகட்டங்களில் அவர்கள் அடிக்கடி பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளால் அதிக செலவு செய்ய நேரிடும். மன அழுத்தத்தை கையாள்வதில் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வேலையில் ஏற்படும் சிக்கல்கள் அவர்களின் அமைதியை குலைக்கும். இந்த காலகட்டங்களில் அவர்கள் பல வழிகளிலும் தொந்தரவுகளை சந்திக்க நேரிடும். அது மட்டுமில்லாமல் கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் சில விஷயங்களுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கும். அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது தொடர்பாக செலவுகள் அதிகரிக்கும். உங்களின் நிதிநிலை சற்றே கவலை தரக்கூடியதாக இருக்கும். உங்களின் எதிர்காலம் தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளிடமிருந்து சில நல்ல செய்திகள் பெறுவீர்கள். உங்கள் சகோதரனின் ஆலோசனை தொழிலுக்கு புத்துயிர் அளிக்கும். உங்கள் வாழ்க்கை துணை என உடல் நலம் சற்று கவலை தரக்கூடியதாக இருக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் தொலைநோக்கு பார்வையும் புத்தி கூர்மையும் கொண்டவர்கள். அதிக பணிகளை ஒப்படைத்தாலும் அமைதியாகவும் திட்டமிட்டும் செயல்படுவார்கள். அழுத்தமான சூழ்நிலையிலும் தரத்தை காக்கும் வல்லமை இவர்களிடம் உள்ளது. ஏனென்றால் ஜோதிடத்தின்படி மனித வாழ்வில் நவக்கிரகங்களின் தாக்கம் மிகுந்தது. ஒருவர் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எந்த நிலையில் உள்ளன என்பதை அடிப்படையாக கொண்டு அவரின் ராசி மற்றும் வாழ்க்கை பாதங்கள் தீர்மானிக்கப்படுகின்றன. 12 ராசிகளிலும் தனித்தனியான அதிபதியை கொண்டுள்ளன. அதன் தாக்கத்தால் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமான குணாதிசயங்களும் உள்ளுணர்வு சார்ந்த அமானுஷ்ய சக்திகளும் உருவாகின்றன. அதே போலதான் ஒவ்வொருவருக்கும் பிறவியிலேயே சில மறைமுக சக்திகள் உள்ளன. சிலர் தங்களின் மன ஆற்றலால் சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளும் திறனும், சிலர் உணர்ச்சி மற்றும் உள்ளுணர்வால் பிறரை வழிநடத்தும் திறனும் பெற்றிருப்பார்கள். இப்போது எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த அமானுஷ்ய சக்திகள் உள்ளன என்பதை பார்ப்போம். அதில் கன்னி ராசியில் வாய்ப்புகள் மற்றும் அபாயங்களை முன்கூட்டியே உணர்ந்து விவேகமாக செயல்படும் திறன் அவர்களுக்கு எப்போதுமே உண்டு. குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான இந்த அமானுஷ்ய சக்திகள் அவர்களை வாழ்வில் சிறப்பானவர்களாக ஆக்குகின்றன. ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11வது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற உள்ளது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் 2 மடங்காகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும். குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலம் இது. எதிர்பார்த்த இடங்களில் புதிய கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழிலில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் உடையும். நண்பர்கள், நெருங்கிய உறவினருடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. இரவு நேர பயணம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதட்டம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஏனென்றால் நவராத்திரிக்கு பிறகு சுக்கிரன் தனது ராசியை மாற்ற தயாராக உள்ளார். சுக்கிரன் எந்த ராசியில் சஞ்சரிப்பார் என்பது தெரியுமா? ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட நேரத்தில் தனது ராசியை மாற்றுகிறது. அக்டோபர் மாதங்களில் பல கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்ற தயாராக உள்ளன. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மாறும். செல்வம், மகிழ்ச்சி, பொருள் வசதிகள் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு பொறுப்பான கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறது. எனவே சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது இந்த துறைகளில் அது ஒரு சிறப்பு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நவராத்திரிக்கு பிறகு சுக்கிரன் தனது ராசியை மாற்ற தயாராக உள்ளார். சுக்கிரன் எந்த ராசியில் சஞ்சரிப்பார் தெரியுமா? அக்டோபர் 9ஆம் தேதி சுக்கிரன் தனது ராசியை மாற்றுவார். அது கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் என்று அவர் கூறினார். இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாகவே இருக்கும். இது மற்றவர்களுக்கு சவால்களை கொண்டு வரும். 3 ராசிகள் சுக்கிரனிடமிருந்து சிறப்பு ஆசிர்வாதங்களை பெறலாம். அதில் கடகம், கன்னி மற்றும் துலாம். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் லாட்டரியில் வெற்றி பெற்றது போல் நிதி ஆதாயங்கள் கிடைக்கப் போகிறது. அவர்களின் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்த பெயர்ச்சி நிதி ஸ்திரத்தன்மை, தொழில் முன்னேற்றம் மற்றும் காதல் விஷயங்களில் நேர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். எனவே அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு இந்த 3 ராசிக்காரர்களும் எடுக்கும் முடிவுகள் மிகவும் வெற்றிகரமாகவே இருக்கும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் நேர்மறையான தாக்கங்களை அனுபவிப்பார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதம் லாபகரமான மாதமாகவே இருக்கும். தொழில் முன்னேற்றமும் நிதி ஸ்திரத்தன்மையும் வலுப்படையும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். காதல் உறவுகள் இனிமையாக மாறும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுக்கிரன் கன்னியில் சஞ்சரிப்பதால் இந்த ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த கிரகத்தை பலப்படுத்துவார்கள். எனவே ஆன்மீக முன்னேற்றமும் நிதி ஆதாயங்களும் ஏற்படும். தொழில்முறை திட்டங்கள் வெற்றி பெறும். ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாற்றங்கள் வாழ்க்கைகளை முற்றிலுமாக மாற்றும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு ஜோதிடத்தின்படி இந்த காலகட்டங்களில் தியானம் மற்றும் பிரார்த்தனைகள் மன அமைதிகளை தரும்.
இதே மாதிரி அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றியும் பரிகாரங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க.